Thiruppavai Pasuram -11 Katru karavai கணங்கள் பலகறந்து செற்றார் திறலழியச் சென்று செருகச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே! புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்துத் தோழிமார் எல்லாரும் வந்துநின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வப்பெண்டாட்டி! நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். Thiruppavai Pasuram -11. பொருள்: கன்றுடன் கூடிய பசுக்களிடமிருந்து பால் கறப்பவனாகவும், தன்னை பகைத்தவர்களை எதிர்த்து நின்று போரிடும் தன்மையுடையவனாகவும், மாசுமருவற்றவனாகவும் இருக்கும் கோபாலனை தழுவத் துடிக்கும் பொற்கொடியே! புற்றிலிருக்கும் பாம்பின் படத்தைப் போன்ற அல்குலை உடைய மயிலைப் போன்றவளே! சுற்றுப்புறத்தில் உள்ள அனைத்து தோழியரும் உன் வீட்டு வாசலில் காத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மேகவண்ணனாகிய கண்ணனைப் பற்றி புகழ்ந்து பாடிக்கொண்டிருக்கிறார்கள். செல்வத்தையும் பெண்மையையும் புனிதமாய் காப்பவளே! இதையெல்லாம் கேட்டுமா இன்னும் நீ உறங்கிக் கொண்டிருக்கிறாய்? இந்த அர்த்தமற்ற உறக்கத்தினால் உனக்கு என்ன பயன்?
கற்று கரவை கணங்கள் பல கறந்து கற்று கரவை கணங்கள் பல கறந்து செற்றார் திறலழிய சென்று செரு செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே. குற்றம் ஒன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே. புற்றரவல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்பாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோரெம்பாவாய். நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோரெம்பாவாய்.